இன்னைக்கு உங்க கிருபை ஒருத்தருக்கு தேவைப்படுது. ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரையொருவர் தாங்குங்கள்னு எபேசியர் 4வது அதிகாரம் 1வது மற்றும் 2வது வசனங்கள் சொல்ற தேவனுடைய வார்த்தையாகும். இயேசுவை பின்பற்றுகிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ள பைபிள் ஒரு உயர்ந்த தரத்தை அமைக்குது. எப்பவும் பணிவாவும் மென்மையாவும் இருங்கன்னு அது சொல்லுது. மத்தவங்க தவறுகளுக்கு அனுமதித்தாங்க. ஆனா சகிச்சுக்க முடியாத குடும்ப நபர் ஒருத்தர்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, சமூக ஊடகத்துல உங்களுக்கு பிரச்சனை பண்ற நபருக்கு என்ன செய்யறது, உங்க மோசமான முதலாளி கிட்ட எப்படி நடக்கிறது, இல்ல தொல்லை கொடுக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எப்படி நடக்கிறது, நீங்க வளர தேவன் சவாலான உறவுகளை எப்படி பயன்படுத்துறாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சில நேரத்துல மத்தவங்க கிட்ட இருக்கிற ரொம்ப பைத்தியக்காரத்தனமான குணங்கள் நம்மளோட சொந்த குறைபாடுகளை வெளிக்கொண்டு வர்ற ஒரு சக்தி வாய்ந்த வழியா இருக்கு. நம்மளோட கவனம் தொடர்ந்து இன்னொருத்தருடைய தவறுகள் மீது இருந்துச்சுன்னா, இல்ல நம்மளை கஷ்டப்படுத்துற சூழ்நிலைகள் இல்ல உறவுகள்ல இருந்து நம்மளை நாம விடுவிக்க முயற்சி செஞ்சா நாம பணிவாவும் மென்மையாவும் மாறுறதுக்கான வாய்ப்பை தவற விட்டுடுவோம். நம்மள அநேகம் பேரு ஒருத்தரோட மோசமான நடத்தைய சகிச்சுக்கிறது மூலமா நம்மளோட சொந்த குணத்தை மேம்படுத்த முடியும்னாலும் அதை நாம செய்ய நிச்சயம் விரும்புறதில்ல. நாம ரொம்ப எரிச்சலூட்டுற நிலைமையில இருந்தப்ப தேவன் நமக்கு கிருபையை தந்தார்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை நாம நேசிக்கிறதுனால தேவனோட அழைப்புக்கு நாம கீழ்ப்படுகிறோம். அவர் நம்மளை நேசிக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு தந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மூலமா மத்தவங்க கிட்டையும் கருணை காட்டக்கூடியவங்களா மாத்துறாரு. நம்மளோட ரொம்ப கடினமான உறவுகள்ல கனிவா இருக்கிறதுக்கான போராட்டம் நம்மளோட சொந்த நல்ல குணங்களை சார்ந்து இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய விடுதலையா இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் மூலமா மத்தவங்க கிட்ட மென்மையாவும் பணிவாவும் இருக்கிறப்ப நாமளும் கூட தனிப்பட்ட விதத்துல வளருவோம். கிருபை நமக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறதுனால நாமளும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அவசியமா கிருபை தேவைப்படுறவங்களுக்கு கிருபையை நீட்டிக்க அழைக்கப்படுறோம். நீங்க பெற்ற கிருபையின் பரிசு ஒருத்தங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அதை தாங்க. தேவன் ஆசீர்வதிப்பாராக.